அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 3/2/2024 இன்று இரவு உணவுக்கு முன்பாக சொல்ல வேண்டிய சிவ போற்றி. நமது சேனலில் கடந்த 28ஆம் தேதி முதல் தினமும் இரவு சொல்ல வேண்டிய சிவப்போற்றிகளை பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன் maha Shivaratri முன்னிட்டு. அந்த வகையில் இன்று இரவு உணவுக்கு முன்பாக நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி என்று 11 முறை சொல்லிவிட்டு இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். அடியேன் இன்று 7ஆம் நாள் சிவ விரதத்தில் இருக்கின்றேன். வருகின்ற மாசி maha Shivaratri அன்று சிவதீட்சை தருவதற்காக மார்ச் 8ஆம் தேதி மாசி maha Shivaratri வருகின்றது. அன்று இரவு நீங்கள் கண் விழித்து சிவபூஜை செய்வதால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அதாவது கணவன் மனைவி மற்றும் உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அத்துணையும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக வாழலாம். எனவே மார்ச் 8ஆம் தேதி வரக்கூடிய மாசி maha Shivaratri அன்று கண்விழித்து 4 ஜாமம் அல்லது குறைந்தபட்சம் 3 ஜாமம் அல்லது குறைந்தபட்சம் 2 ஜாமம் அல்லது 1 ஜாமமாவது நீங்கள் சிவபூஜை செய்யுங்கள். இந்த சிவபூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித் தருவதற்காக மாசி maha Shivaratri வாட்ஸ்அப் குழு தொடங்கப்பட்டு விட்டது. அந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 11 சிவ மகாமந்திரங்கள் மற்றும் அற்புதமான சிவ ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதி வழங்கப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.